நடிகர் சித்தார்த், சென்னையில் ஏப்ரல் 17ல் 1979ம் ஆண்டு பிறந்தார். இவர் தனது பள்ளி படிப்பை சென்னை மற்றும் டெல்லியில் முடித்துள்ளார். டெல்லியில் உள்ள கல்லூரியில் வணிகவியல் பாடப்பிரிவில் இளங்கலை பட்டம் பெற்ற சித்தார்த், மும்பையில் எம்பிஏ முடித்துள்ளார். கல்லூரி நாட்களில் பேசுவதில் வல்லவராக திகழந்த் சித்தார்த், சர்வதேச Debate போட்டிகளிலும் பங்கேற்றுள்ளார். சினிமாவில் நுழைவதற்கு முன்பு, 1990களில் டப்பிங் ஆர்டிஸ்ட்-காக சித்தார்த் பணியாற்றி வந்தார். அச்சமயத்தில் மேடை நாடக குழுவிலும் நடித்துக் கொண்டிருந்தார். டப்பிங்கில் கலக்கும் siddharth, தி லயன் கிங் மற்றும் அயலான் படங்களுக்கு குரல் கொடுத்துள்ளார். 2003ல் shankar இயக்கிய பாய்ஸ் திரைப்படம் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானவர். அவரது நடிப்பை பார்த்து வியந்த மணிரத்னம், ayudha எழுத்து படத்திற்கு கதாநாயகனாக முடிவு செய்தார். நடிகர் சித்தார்த் கு தெலுங்கு சினிமாவில் அமோக வரவேற்பு கிடைத்தது. அவரை டோலிவுட் சாக்லேட் பாய் என அழைக்கத் தொடங்கினர். ஆனால், தன்னை சாக்லேட் பாய் என சொல்வது பிடிக்கவில்லை என பேட்டி ஒன்றில் கூறியிருந்தார். 2003ல் மேக்னாவை திருமணம் செய்த சித்தார்த், கருத்து வேறுபாடு காரணமாக 2007ல் விவாகரத்து பெற்றார். தொடர்ச்சியாக டேட்டிங் சர்ச்சையில் சிக்கிவந்த சித்தார்த், 2024ல் நடிகை அதிதி ராவ் உடன் நிச்சயதார்த்தம் முடிந்ததாக அறிவித்தார். நடிகர் சித்தார்த் சொந்தமாக தயாரித்து நடித்த காதலில் சொதப்புவது எப்படி, ஜில் ஜங் ஜக், siddha போன்ற படங்கள் ரசிகர்களின் கவனத்தை ஈர்க்க செய்தது. குறிப்பாக siddha படம் சித்தார்த் சினிமா கேரியரில் பெரும் தாக்கத்தை உண்டாக்கியது. தமிழ் மற்றும் தெலுங்கு மொழி படங்களில் ஏராளமான பாடல்களை நடிகர் சித்தார்த் பாடியுள்ளார். பிலிம்பேர், SIIMA, சர்வதேச இந்திய திரைப்பட விருது என தொடர்ச்சியாக சாதனைகள் புரியும் சித்தார்த் கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.